ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போறோம். அதாவது பொன்னியின் செல்வனோட மேஜர் கேரக்டர், அதாவது பொன்னியின் செல்வனோட ஹீரோ அப்படின்னு கூட சொல்லலாம், வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவன் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பல பேரோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாவலை படிச்ச எல்லாருக்கும் வந்தியத்தேவனை அந்த அளவுக்கு கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க உடனே எல்லாரும் கேட்கலாம், அதாவது படிக்காதவங்க கூட கேட்கலாம், அது என்ன வந்தியத்தேவன் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவன். முதல்ல வந்தியத்தேவனை பார்க்கறதுக்கு முன்னாடி வாணர் குலம் எப்படி உருவானது, அது எப்படி அழிஞ்சு போச்சு, அதற்கப்புறம் வந்தியத்தேவன் எப்படி வந்தான் அப்படிங்கிறதான் நம்ம ஃபுல்லா டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். வாணர் குலம் தென்னிந்திய வரலாற்றில் பல்லவர், சோழர், சேரர், பாண்டியர் வரிசையில போர்க்குடியாகவும் புகழ்பெற்ற மன்னர்களாகவும் ஆட்சி செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. மிக முக்கியமான குடிகள் வாணர் அப்படின்னு கூட சொல்லலாம். வாணர் அப்படின்னாலே மலையர், மலையர் அப்படின்னா மலையாள மன்னர் குடி அப்படின்னு சொல்லலாம். இவங்க புகழ்பெற்ற மன்னரா இருந்ததுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஆட்சி செய்த ஒரு பகுதி மிக முக்கியமான ஒரு பகுதி வாணர். அதனாலதான் வந்து வாணர் குலம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிரபலமா எல்லா இடத்திலும் பேசிக்கிட்டே இருக்காங்க. பாலாற்று வடக்கே சித்தூர் மாவட்டம் வரையில் அமைந்திருந்த நிலப்பரப்பினை வானம்பாடி என்று அழைத்தார்கள். அந்த பகுதியை தான் வாணர் அரசு வந்து ஆட்சி செய்து வந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு தலைநகரமா இருந்த ஊர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வல்லம் வானபுரம் அப்படின்னு சொல்லலாம். வாணர்கள் மாவழி சக்கரவர்த்தி வழித்தோன்றல் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட நாட்டை வந்து பெரும்பானப்பாடி அப்படின்னும் வடுக வலிய மேற்கு என்றும் அக்காலத்துல அழைச்சிட்டு இருந்தாங்க. சோழ மன்னர்களில் ஒருவரான முதலாம் ஆதித்தவர்மர் அபராசித்த பல்லவனை வென்று தொண்டை நாட்டை கைப்பற்றினார். அப்போதுதான் வாணர் வந்து ஒரு உரிமை அடைஞ்சாங்க. அதாவது நமக்குன்னு ஒரு தனியான ஒரு அரசு ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வாணர் வந்து தனியாக ஒரு ஆட்சி செய்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ சோழ அரசர் முதலாம் பராந்தகன் இருக்கிறார் பாருங்க. அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நம்மளோட நாட்டோட எல்லையை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வாணர் குலத்தோட வந்து போர் தொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த போர்ல வந்து கங்க மன்னன், இரண்டாம் பிருத்திவிபதி இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. முதலாம் பராந்தகன் சோழனுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. அப்படி அந்த இரண்டாம் பிருத்திவிபதி அவர் வந்து ரொம்ப கடுமையா போர் செய்யறாரு. அதனால வாணர் குலம் வந்து ஒட்டுமொத்தமா அழிஞ்சு போச்சு. அந்த போர்ல வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்படி ஒரு முக்கியமான போர்ல வந்து உதவி செஞ்ச கங்க மன்னனுக்கு பரிசா வானம்பாடி நாட்டையே வந்து கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. செம்பியன் மாவழி வானரையர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டாரு. யாரு? முதலாம் பராந்தக சோழன். இதற்கப்புறம் வந்து அந்த நாடு வந்து சோழர்கள் அவங்களோட கண்ட்ரோல்ல வந்துடுச்சு. வல்ல நாடு, அதாவது சிற்றரசர்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். சிற்றரசர்கள் அப்படின்னா கடம்பூர் சம்புவரையர், பழுவூர் சகோதரர்கள், அதாவது சின்ன பழுவேட்டரையர், பெரிய பழுவேட்டரையர், இவங்கெல்லாம் வந்து குறுநில மன்னர்களா இருந்தவங்க. சோழர் காலத்துல முக்கியமான பொறுப்புலையும் அது மட்டும் இல்லாம நிறைய போர்க்களத்திலையும் இந்த குறுநில மன்னர்கள் தான் இவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதாவது எல்லா போரிலையும் வந்து சோழ மன்னர்கள் அவங்களோட படையை வந்து அதிகமா இறக்க மாட்டாங்க. இந்த மாதிரி குறுநில மன்னர்கள் இவங்க கிட்ட தான் வந்து அந்த வீரர்களை மொத்தமாக கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு போர்லையும் வந்து அவங்க வந்து ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வல்லத்திலிருந்து ஒரு வாலிபன் வந்து சோழனுக்காக நிறைய போர்க்களத்துல வந்து கலந்துக்கிறான். அந்த வாலிபன் தான் வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவன். வந்தியத்தேவன் கூட கந்தர்மான், இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். இவங்க வந்து பல போர்ல வந்து ஒன்னா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லை பாதுகாப்பு அதுலயும் இருந்திருக்காங்க. கந்தர்மான் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அது வந்து நீங்க பொன்னியின் செல்வன் அந்த நாவலை படிச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே நம்ம பொன்னியின் செல்வன் அந்த ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். லாஸ்ட் எபிசோட்ல நம்ம சேனல் தான் இருக்கு. அதை நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்தியத்தேவன் பத்தியும் கந்தர்மான் பத்தியும் இன்னும் நல்லாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். வந்தியத்தேவன் வந்து முதலாம் ராஜராஜ சோழன் அவருக்கும் முதலாம் ராஜேந்திர சோழனுக்கும் வந்து படைத்தளபதியாக இருந்திருக்காரு. வட ஆற்காடு பகுதி சாமாந்தாக்களின் தலைவனாக இருந்திருக்காரு. இதுல முக்கியமா வந்தியத்தேவனோட உடல் தோற்றம் பற்றி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. வந்தியத்தேவன் வந்து ஒரு அழகான வாலிபன். போர் அப்படின்னு வந்துட்டா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். வந்தியத்தேவன் மாதிரி குதிரை சவாரி யாராலையும் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாம எத்தனை வீரர்கள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையும் அவன்கிட்ட இருந்தது. அதாவது அந்த அளவுக்கு வந்து வாள் சுழட்டுவாரு. ரொம்ப ஒரு புத்திசாலி. என்ன ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலும் அதுல இருந்து ஈஸியா வெளியில வந்துருவாரு, மாட்டிக்கவே மாட்டாரு. அதுதான் வந்தியத்தேவனோட பயங்கர ஸ்பெஷல். அதனாலதான் வந்து வந்தியத்தேவனை வந்து ரொம்பவே ஒரு லவ்வர் பாயா அப்படின்னு பார்த்தாங்க. பல பெண்களுக்கும் வந்து இப்படி ஒரு கணவன், இப்படி ஒரு காதலன் வேணும் அப்படின்னு வந்தியத்தேவனை தான் அதிகமா எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆதித்த கரிகாலன், Arulmozhi Varman இவங்களோட சகோதரியான குந்தவை பிராட்டியாரை வந்து காதல் திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவன் இவனோட ஆசை என்ன அப்படின்னா தன்னோட வல்ல நாட்டை எப்படியாவது மீட்கணும் அப்படிங்கறதான் இவனோட பெரிய கனவு அப்படின்னு சொல்லலாம். வல்ல நாட்டோட இளவரசன் அப்படின்னு சொல்லலாம். அதனால இவனே முழு பொறுப்பெடுத்து எப்படியாவது சோழ நாட்டுக்கிட்ட இருந்து நம்ம வல்ல நாட்டை வந்து மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதித்த கரிகாலன் அவர் கூட வந்து நெருங்கிய நண்பரா பல போரிலும் வந்து உதவி செஞ்சிருக்காரு. ராஜராஜ சோழனை விட ராஜேந்திர சோழன் அவர் கூட தான் ரொம்பவே நெருக்கமா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். குந்தவை பிராட்டியை வந்து காதல் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமும் கூட தஞ்சையிலே தான் குந்தவை பிராட்டியார் ராஜ்யத்திலே இருந்தாங்க. அதுல முக்கிய பொறுப்புல இருந்தாங்க. அதாவது முக்கிய முடிவுகள் இதெல்லாம் எடுக்கிற பொறுப்பு வந்து குந்தவை பிராட்டியார் அவங்களுக்கு தான் இருந்துச்சு. இதுதான் வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவனோட வரலாறு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலை போடுற வீடியோ தொடர்ந்து நீங்க பார்க்க முடியும்.